வராங்க. அதிமுக குறிவைக்கிறது தான் டிவிகேவோட இதா?
ஐ மீன், தமிழக வெற்றி கழகத்தின் குறிக்கோள் வந்து ஒரு நல்ல ஆட்சி, தூய ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக தான். இதை வந்து இந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை தெரிந்து கொண்டு மக்கள் வந்து இணைகிறார்கள். எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டு, எங்களின் அடிப்படை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு, எங்கள் லட்சியத்தை, எங்கள் நோக்கங்களை ஏற்றுக்கொண்டு வருபவர்களை நாங்கள் கண்டிப்பாக அரவணைப்போம். இன்னைக்கு கூட மோனமங்கலம் பாலு என்று சொல்லப்படுற பாலகிருஷ்ணன் அவர்கள், அதாவது 20 வருஷங்களுக்கு மேல திருச்செங்கோடோட ஒன்றிய செயலாளராக இருந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் 5 வருஷம் திருச்செங்கோடு யூனியன் சேர்மனாக இருந்திருக்காரு. அவரும் வந்து இன்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அவரும் இணைந்து செயல்படுவார். இது மாதிரி நல்லவர்கள் அனைவரும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள். எங்கள் மேலும் மேலும் எங்கள் கட்சி வலுப்பெறும். கண்டிப்பாக 2026இல் எங்கள் கட்சி அமோக வெற்றி பெற்று தலைவர் அவர்கள் முதல்வராக பதவியேற்பார்.